Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொது தமிழ் மாடல் டெஸ்ட்டு 12 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 11 டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பார்த்து அந்த டெஸ்ட்லாம் ஃபினிஷ் பண்ணுங்கள். அப் டு வந்து குரூப் 2 எக்ஸாம் வரைக்குமே தமிழ் டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. தென் வந்து ஜிஎஸ்க்கு டெஸ்ட்டு கேட்டிருக்கீங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன், ஜிஎஸ்க்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, எந்த டைமிங்கில் உங்களுக்கு டெஸ்ட் இருந்தால் கரெக்டாக இருக்கும், நம்ம டாபிக் வைஸாக பார்க்கலாமா அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தேன். உங்களோட கருத்துக்களை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஜிஎஸ் வந்து டாபிக் வைஸாக போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அது ரிலேட்டடாக கொஷின் இருக்கும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு, அதுக்கப்புறம் மத்திய அரசு மாநில அரசு, இது போல் கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம டாபிக் வைஸாக பார்க்கலாமான்றதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? தமிழுக்கும் சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டு வைப்பேன்ப்பா. லாஸ்ட்டு 1 மந்த் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் தான் டெஸ்ட் இருக்கும். இது எல்லாமே ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, இலக்கணம் தென் வந்து இலக்கியம் ரெண்டும் கலந்து தான் இருக்கும். அதுபோல் வந்து தமிழறிஞர்களுக்கும் தமிழ் தொண்டுக்கும் சொல்லிட்டு உங்களுக்கு தனி டெஸ்ட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. உங்களுக்கு தமிழும் சரி ஜிஎஸும் சரி கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவேன். சிலபஸ் வைஸாக இருந்தாலும் சரி, ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸாமுக்குள்ளார குரூப் 2 2Aவாக இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவேன். தென் வந்து புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவுட் சோர்ஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அடுத்தடுத்து வந்து, ஏன்னா தேவையில்லாத அவுட் சோர்ஸ் எதுவுமே கொடுத்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. நாங்கள் அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சர்ச் பண்ணி நாங்கள் அவுட் சோர்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் அடுத்து வந்து அவுட் சோர்ஸ் வரல, கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து அவுட் சோர்ஸ் வந்து வீடியோ வந்து கொடுப்பேன், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 50 கொஷின் வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து 51வது கொஷின்லேருந்து பார்க்கலாம், ஓகேங்களா? 51வது கொஷின்லேருந்து 100 வரைக்கும் இன்றைக்கி நம்ம 50 கொஷின் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறோம். 50 கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு தான், ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? இப்போ முதல் வினா பார்க்கலாம். கடல் முத்தினையும் அமிர்தினையும் தருகிறது. கடல் முத்தினையும் அமிர்தினையும் தருகிறது. இங்கே கரெக்டான பிளேஸில் நாம் நிறுத்தற்குறிகள் வந்து இடணும். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். நீங்கள் OMR ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டோ இருந்தால் உங்களோட ஆன்சரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கடல் முத்தினையும் அமிர்தினையும் தருகிறது. கடல் முத்தினையும் அமிர்தினையும் தருகிறது. நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல் காலிங் பெல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல் காலிங் பெல்.
ஆன்சர் ஆப்ஷன் பி அழைப்பு மணி. காலிங் பெல்னா அழைப்பு மணி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடி. இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எக்ஸ்பிரிமெண்ட். இதுக்கு வந்து செய்முறை. இது எக்ஸ்பிரிமெண்ட்ன்றது பிறமொழி சொல், செய்முறை என்பது தமிழ் சொல். ரிப்பீட் அப்படின்னா மீண்டும், ரிப்பீட்னா மீண்டும். ஆன்சருக்கு விடை, ஆன்சருக்கு விடை. இப்போ நமக்கு ஏ மட்டும்தான் கரெக்டான விடை. விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய்ன்னு சொல்கிறது ஏவல் விடை. வினா வகைகள் விடை வகைகள் நல்லா பார்த்துக்குங்க. அதிலேருந்து கன்ஃபார்மாக விடை வகைகளில் ஒரு கொஷினும் வினா வகைகளில் ஒரு கொஷினும் கன்ஃபார்மாக வரும். அதுபோல் தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை அதிலிருந்தும் கொஷின் உங்களுக்கு கன்ஃபார்மாக அரைஸ் ஆகும். நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் டி கலாம் ஐயாவை காண்பதா எப்படி? கலாம் ஐயாவை காண்பதா எப்படி? ஒரு ஆச்சரியக்குறி தானே. அவர் எவ்வளோ பெரிய மனிதர், ஓகேங்களா? சயின்டிஸ்ட் இல்லைங்களா? அவர் இருந்தபோது அவரை பார்க்குறதுன்றது ஒரு அதிசயம் இல்லைங்களா? அதனால் ஒரு ஆச்சரியக்குறி எப்படின்ற கொஷின் மார்க் கூட. அலுவல் சார்ந்த கலைச்சொல். அலுவல் சார்ந்த கலைச்சொல் மார்ஃபம். ஆன்சர் ஆப்ஷன் டி உருபன். ஆன்சர் டி உருபன். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தவறான இணை. டாக்குமெண்ட்னா பணம்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தவறு. கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். பென்டன் காப்புரிமை. கில்ட் வணிக குழு. இது எல்லாம் கரெக்டு. சி ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாதது தேர்க. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாதது தேர்க. விழலுக்கிரைத்த நீர் போல, பசுமரத்து ஆணி போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. இந்த 4 ஆப்ஷனில் ஒரு இணை மட்டும் தவறாக இருக்குது. அது எந்த இணை? பொருத்தம் இல்லாமல் இருக்குது மீனிங்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, விழலுக்கிறைத்த நீர் போல என்பது பயனற்ற செயல்னு கொடுக்கணும். இங்கே பயனுள்ள செயல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறான ஆப்ஷன், பொருந்தாத ஆப்ஷன் ஏ தான். பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு. கிணற்று தவளை போல உலகம் அறியாமை. கிணற்று தவளை போல உலகம் அறியாமை. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. எலியும் பூனையும் போல. எலியும் பூனையும் போல. ஆன்சர் ஆப்ஷன் சி, பகைமை. எலியும் பூனையும் போல பகைமை. எவ்வகை வினை? கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள். இது எவ்வகை வினை? கவிதா உரை படித்தாள் என்பது எவ்வகை வினை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, செய்வினை. கவிதா உரை படித்தாள் என்பது செய்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி, அப்துல் நேற்று வருவித்தான். இது வந்து பிறவினை. இதுவே அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு வந்திருந்தா அது தன்வினை. குமரன் மழையில் நனைந்தான், இது தன்வினை. எவ்வளவு உயரமான மரம், உணர்ச்சி வாக்கியம். பந்து உருண்டது, இது தன்வினை. அப்துல் நேற்று வருவித்தான் என்பது பிறவினை வாக்கியம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இங்கே வந்து உயிர்மெய் எழுத்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ காக்கா வரிசை செக் பண்ணுங்க. ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் டி. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம வரிசை செக் பண்ணும்போது இங்கே பாருங்கள், காக்கா வரிசையில் தான் கொடுத்துருக்காங்க. காலை ஸ்டார்ட் ஆகுது. இது எதுவுமே வந்து இந்த மூணு ஆப்ஷனுமே வந்து காலை ஸ்டார்ட் ஆகலை. கம்பளம் மட்டும்தான் காலை ஸ்டார்ட் ஆகுது. கா கா கி கி கு இந்த வரிசையில் நமக்கு கீயும் கொடுக்கல, கீயும் கொடுக்கல. கம்பளம், காக்கை, குன்று. அதுக்கப்புறமா வந்து சா வரிசை தான் வரும், எல்லாருக்குமே தெரியும். தா வரிசை அதுக்கப்புறம் தான் வரும். அப்போது சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி தான். கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. உயிரெழுத்துக்கள் வரிசை கொடுத்துருக்காங்க இங்கே நமக்கு. அ ஆ வரிசை செக் பண்ணுங்க.
Answer option D. First check பண்ணுங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்கன்னா பி ஆப்ஷனும் சி ஆப்ஷனும் நமக்கு கேன்சல் ஆகிடும். அன்பு அன்பு. அடுத்து ஆக்கு அப்புறம் என்ன வரணும்? ஆ தான் வரணும். ரெண்டாவது ஆ வந்திருக்கா பாருங்கள், இது இன்பம் வந்திருக்கு. அப்போது ஏ ஆப்ஷனும் வந்து நமக்கு கேன்சல் ஆகிடும். ஒரே ஆப்ஷன் டி மட்டும் தான் நமக்கு கரெக்டு. அன்பு, ஆற்றல், இன்பம், ஈடு, உணர்வு. இந்த வரிசையில் அகர வரிசையில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் டி தான். வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. பாடு. வேர் சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. பாடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடியவள். வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் பாடியவள். பாடு என்பது வேர்ச்சொல், இங்கே பாடுதல் என்பது தொழிற்பெயர். பாடுகின்றாள் என்பது நிகழ்கால வினைமுற்றில் வரும். பாடினாள் என்பது இறந்த கால வினைமுற்றில் வரும். பாடியவள் இதுதான் வந்து வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. கான். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி காணுதல். கான் காணுதல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரக்கம். அருள், பரிவு, கருணை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரக்கத்தை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் பி கதிரவன். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் கதிரவனை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வலி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? வாயு, தென்றல், வலி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களில் கூறப்படுவது எது? தேர்ந்து எழுதுக. காற்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொடு கோடு. கொடு கோடு. ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுனா கொடுத்தல், கோடுனா நேராக வரைதல். கொடுனா கொடுத்தல், கோடுனா நேராக வரைதல். ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக.
இதுக்கு நீங்கள் புக்கில் இருக்கிற வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக படிச்சுக்கணும்ப்பா. அது கூற்று காரணங்களில் கூட கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது போல் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை சூஸ் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு பேஸாக இருக்கும். அதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாதிரி இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1ம் 3ம் சரி. 1ம் 3ம் சரி. வாடை காற்று வீசியது. வாடை ஐ இரண்டாம் வேற்றுமை விரி வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். வெயில் சட்டென தணிந்தது. சட்டென தணிந்தது. இங்கேயும் வந்து இத்து வந்திருக்கு. கசதபமுன் வல்லினம் மிகும். கசதபமுன் வல்லினம் மிகும். இங்கே தா முன்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு. இதில் பொருந்தாதது ரெண்டாவதும் நாலாவதும் ஆப்ஷன். கரெக்டாக இருக்கிறது 1 3 தான். மரபு பிழை நீக்கி எழுதுக. மரபு பிழை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே கூரை கட்டினரா, உருவாக்கினரா, வேய்ந்தனரா, முடைந்தனரா? ஆன்சர் ஆப்ஷன் சி, வேய்ந்தனர். கூரை வெய், கூடை முடை, பானை வனை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரபு சொற்கள், மரபு பிழை இல்லாத சொற்கள். மரபுனா காலம் காலமாக ஒரு பொருளை எப்படி அழைக்கிறாங்களோ நம்ம முன்னோர்கள் அப்படியே நாமளும் அழைக்கிறது. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பொருந்தாத சொல் எது? பொருந்தாத சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாக்கு, பாட்டு, பத்து. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு என்பது மென்தொடர் குற்றியலுகரம். இது எப்படி நீங்கள் ஃபைன் பண்ணுறீங்க அப்படின்னா, இது பாருங்கள், சென்டராக இருக்கிற எழுத்தை பார்க்கணும் நம்ம. இது எதில் வருது? கசட தபர வல்லின எழுத்துக்கள். இது எல்லாம் வல்லின எழுத்துக்கள்லாம். இப்போ லாஸ்ட்டில் வந்து குசுடு துபுருன்னு வரும். அந்த குசுடு துபுருக்கு முன் வந்து வல்லின உயிர்மை எழுத்துக்கள் வந்தால் அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு சென்டராக இருக்குது பாருங்கள். ஞனன நமன, ஞனன நமன. இது வந்து பார்த்திங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ இஞ்சி வந்திருக்கிறதுனால இது மென்தொடர் குற்றியலுகரம். பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். பொருந்தா சொல்லை கண்டறிக. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இது ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடுவீங்க. இதில் பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் ஏ எஃகு என்பது ஆயுத தொடர் குற்றியலுகரம். பண்பு, மஞ்சு, கண்டு எல்லாமே வந்து மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் ஏ தான். வானமலர்ந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வானமலர்ந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
ஆன்சர் ஆப்ஷன் சி வானம் ப்ளஸ் அளந்தது. இம்மு ப்ளஸ் ஆ என்னவா மாறும்? சேர்ந்து எழுதும்போது மாவா மாறும். ஓகேங்களா? வானம் ப்ளஸ் அளந்தது வானம் அளந்தது. கைப்பொருள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் பி கை ப்ளஸ் பொருள். கை ப்ளஸ் பொருள். கசதப முன் வல்லினம் மிகும். என்றென்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. என்றென்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. என்று ப்ளஸ் என்றும். என்று ப்ளஸ் என்றும். வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். வாசல் ப்ளஸ் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். இது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இந்த வாசல் ப்ளஸ் அலங்காரம்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஆனால் இதே ரிட்டன் கேட்பாங்களான்னு நமக்கு வந்து உறுதித்தன்மை கிடையாது. ஆனால் இது போல் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற பிரித்து எழுதுகள்லாம் வந்து கேட்குறாங்க. குரு ஃபோர்லேயே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். வாசல் இல்லு ப்ளஸ் ஆ இருக்குங்களா? இது வந்து லாவா மாறிடும். இங்கே வந்து அலங்காரம் இருக்கு இல்லைங்களா? அந்த அலங்காரத்தில் இருக்கக்கூடிய லா வந்து அப்படியே கனெக்ட் ஆகிடும். வாசல் அலங்காரம். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சரியான தொடரை தெரிவு செய்க. கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் ஒருமை பன்மை நீக்கி எழுதி கரெக்டாக இருக்கிற சென்டென்ஸை வந்து சூஸ் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி இவை பழங்கள் அல்ல. பழங்கள் என்பது பன்மை, இவையும் பன்மை. அல்ல என்று பன்மையில் தான் முடியணும், அன்றுன்னு முடியக்கூடாது. ஓகேங்களா? அல்ல என்பது பன்மைக்கான ஒரு சொல். அதை செய்தது நான் அன்று அப்படின்னு வந்திருக்கிறது இது தவறு. நான் அல்லன் இல்லை நான் அல்லேன். அல்லேன் கரெக்டாக இருக்கும். நான் அல்லேன். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். கண்ணன் அல்லன். பகைவர் நீவீர் அல்லீர். பகைவர் நீவீர் அல்லீர். அப்போது இதெல்லாமே தவறாக இருக்குது. நமக்கு கரெக்டாக இருக்கிறது டி ஆப்ஷன் மட்டும்தான். சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. தெளிவு, ஓர்தல், உவசமம், பேர்தற்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, உவசமம் அடங்கியிருத்தல், பேர்தற்கு அகற்றுவதற்கு. தெளிவு நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, உவசமம் அடங்கியிருத்தல், பேர்தற்கு அகற்றுவதற்கு. சொல்லும் பொருளும் பொருத்துக. சொல்லும் பொருளும் பொருத்துக. குந்த, மிசை, கந்தம், விசனம்.
Answer option B குந்த அப்படின்னா உட்கார, மிசை மேல், கந்தம் மனம், விசனம் கவலை. குந்தனா உட்கார, மிசைனா மேல், கந்தம்னா மனம், விசனம்னா கவலை. எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு உயரமான மரம்? எவ்வளவு உயரமான மரம்? உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் என்பது உணர்ச்சி தொடர். சொல்லின் கூட்டப்பெயர் காண். சொல்லின் கூட்டப்பெயர் காண். பழம் பழங்கள். பழம் பழங்கள். சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. சரியான கூட்டப்பெயரை தெரிவு செய்க. ஆடு ஆட்டு மந்தை. ஆடு ஆட்டு மந்தை. பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. பொருத்தமான நூலினை தெரிவு செய்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option B Natrinai. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் என்று விருந்தோம்பலின் சிறப்பை விளக்கும் வரிகள் நற்றிணை. கலை சொற்களை அறிக. சேலின் சாயில். கலை சொற்களை அறிக. Saline soil. Answer option C colour நிலம். சேலின் சாயில்னா கலர் நிலம். கலை சொற்களை அறிக. Ancient literature. கலை சொற்களை அறிதல் ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம். ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். கலை சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கலை சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி டவுன்லோட்னா பதிவிறக்கம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் வெஹிக்கல்னா ஏவு ஊர்தி, மிசைல்னா ஏவுகணை, நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். இது எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. டவுன்லோட்னா பதிவிறக்கம், அது மட்டும்தான் நேராக இருக்குது. இரு பொருள் தருக. இரு பொருள் தருக. அலைனா என்ன? இரு பொருள் தருக. அலை. ஆன்சர் ஆப்ஷன் சி அலைனா கடலலை, இன்னொன்று அலைந்து திரிதல். அலைனா கடலலை, இன்னொன்று அலைந்து திரிதல். இரு பொருள் தருக. ஆறு. இரு பொருள் தருக. ஆறு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று நதி, இன்னொன்று எண். இரு பொருள் தருக. ஆறுனா ஒன்று நதி, இன்னொன்று எண். மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும். சேவல் கூவும். கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், கோழி கரையும் என்பது தவறு, காகம்தான் கரையும். அப்போ சேவல் கூவும் என்பது தான் கரெக்டு. சரியான இணைப்பு சொல் அறிக. காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. டேஷ் பாட்டின் மூல ஊற்றே நீதான். விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது. டேஷ் பாட்டின் மூல ஊற்றே நீதான். விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி ஏனெனில். ஏனெனில் என்பதுதான் சரியான இணைப்புச் சொல். நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? ஆப்ஷன் சி ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. புதுக்கோட்டை. ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க Pudukkottai. Answer option C Pudugai. Puduvai வந்து எந்த ஊரோட மருவுன்றதை கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருநெல்வேலி. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருநெல்வேலி.
Answer option A Nellai. நான் கேட்டதுக்கு ஆன்சர் இங்கே இருக்குது. புதுச்சேரி இதோட மருவு. புதுச்சேரி இதோட மருவு. Answer option B Puduvai. புதுச்சேரிக்கு புதுவை. பொருத்தமான காலத்தை சுட்டுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. இறந்த காலமா, எதிர்காலமா, நிகழ்காலமா, கோடைக்காலமா? ஆன்சர் ஆப்ஷன் சி நிகழ்காலம். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன என்பது நிகழ்காலம். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெழுதுக. கண்ணன் பாடுகிறான் என்பது நிகழ்காலம். கண்ணன் பாடுகிறான் என்பது நிகழ்காலம். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. சரியான இணையை தேர்வு செய்க. சரியான இணையை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண்ணன் படித்தான் என்பது இறந்த காலம். பூவிழி கோலம் வரைகிறாள் நிகழ்காலம். ஊட்டமிகு உணவு உண்பார் எதிர்காலம். பொதறிவு நூல்களை தேடி படிக்கின்றார் நிகழ்காலம். அப்போ கரெக்டானது எது? ஏ ஆப்ஷன் மட்டும்தான். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றணும். நீத்து பாகம் குடிக்கவா. நீத்து பாகம் குடிக்கவா. பேச்சு வழக்கு சொல்ல எழுத்து வழக்கு சொல்ல மாற்றணும். நீத்து பாகம் குடிக்கவா. ஆன்சர் ஆப்ஷன் டி மேல் கஞ்சி குடிக்கவா. மேல் கஞ்சி குடிக்கவா. இன்றைக்கி ஒரு 50 கொஷின் பார்த்துட்டோம். இந்த 50 கொஷினுக்கு எத்தனை கொஷின் நீங்கள் கரெக்டாக வந்து பதில் அளிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் வந்து எப்பப்போ டெஸ்ட்டு, தென் வந்து பார்த்திங்கன்னா TNPSCக்கு தேவையான அவுட் சோர்ஸ் மெட்டீரியல், படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் அதில் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க அதில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.